ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வந்தாச்சு. இந்த விரல் பாருங்க, இந்த விரலோட இந்த விரல் பெருசாக இருந்தது. இது வரைக்கும் கட் ஆகிட்டு இது இவ்வளோ பாகம் போயிருக்கு. இங்கேருந்து இவ்வளோ சதை போயிருக்கு. இவ்வளோ கட் பண்ணி அந்த இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்தில் ஃபுல்லாக இவ்வளோ தொலி வந்து இந்த கொதறின மாதிரி போயிட்டு இதில் வந்து இவ்வளோ விரல் போயிட்டு காலெல்லாம் நல்லா அடி செராப்பு, காலே வீங்கி போச்சு. இந்த மனுஷனுக்கு கெட்ட நேரமாக இல்லை எங்களுக்கு கெட்ட நேரமாக தெரியல. இப்போ ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து காலையில் இதை செய்கிறதுக்கே 3800 ரூபாய் செலவாயிட்டு இன்னும் சாயங்காலம் வரைக்கும் இருந்தால் பணம் இன்னும் அதிகமாக வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு நான் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டேன். அந்த அவரால் வேலையும் பார்க்க முடியாது, வலி பயங்கரமாக இருக்குது. டாக்டர் இவ்வளோ மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்க வலி குறையிறதுக்காக. ஆனால் எப்படி ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகும் இந்த கை சரியாகும்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போகலாம், நம்ம மழை வேறு பெய்யுது, அவரால் வண்டியும் ஓட்ட முடியாது, எப்படி செய்யணும்னு தெரியல. சாப்பாடு பண்ணி கொண்டாந்தேன். நேராக ஆஸ்பத்திரிக்கு தான் போனாங்க. வச்சு சாப்பிட வேண்டாம், கடைக்கு வந்து அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப தனிமையாக ஆகிட்டேன்னு தோணுது. நான் நல்லா இருக்கும் போது என்னை சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க. பசங்களும் பக்கத்தில் இல்லாத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெயின் பணம் பிரச்சனை. இந்த கடையை வச்சு தான் நாங்கள் வந்து எங்கள் வயிற்று பாடை தள்ளிக்கிட்டு இருந்தோம். பெரியவர் தனியாக இருக்கார், அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, குழந்தை செலவு இருக்குது. சின்னவருக்கு வந்து இந்த வீடு வாங்கினதுனால மாதம் வந்து 1,10,000 ரூபா 12.5 லட்ச ரூபா வாங்கினது வட்டி இல்லாத அதுவும் அடைச்சிக்கிட்டு வீட்டுக்கு மாதம் வந்து 40,000 ரூபா லோன் கட்டிக்கிட்டு அவர்கிட்டையும் நம்ம 5 பைசா கேட்கறதுக்கு முடியாது. நான் அவர்கிட்ட கேட்டதே இல்லை. பெரியவருமே அவரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி பணம் தான் எனக்கு ரொம்ப பெரிய மெயினாக ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது. நான் நல்லா இருக்கும் போத என்கிட்ட நிறைய பேர் சார்ந்துருந்தாங்க. இன்றைக்கி என் கூட யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. இன்றைக்கி என் கூட நிற்கிறது எங்கள் பெரிய அக்கா 2 பேர் தான். அவங்க மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாக ரொம்ப ஒரு மனம் சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்க குடும்பத்துலேயும் பல பிரச்சனை இருக்குது. சும்மா சும்மா நம்ம பிரச்சனையை சொல்லி அவங்க மனசை வேதனைப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். பிள்ளைங்கள்ட்டையும் சொல்லி பிள்ளைங்க மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ நான் போடுறேன், கண்டிப்பாக பிள்ளைங்க பார்ப்பாங்க. சொல்லி அவங்கள இன்னும் நம்ம கஷ்டப்படுறதுக்கு நான் விரும்பலை. நான் நல்லா இருக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் கை நிறைய நாங்கள் 2 பேரும் சேர்ந்து 1.5-2 லட்சம் ரூபாய்க்கு சம்பாரித்தோம். அன்றைக்கி எங்களுக்கு வயசான காலத்தில் எதுவும் வேணுமேன்னு நாங்கள் 10 ரூபாய் எடுத்து வைக்கல. என் உலகமே என் பசங்க தான், என் உலகமே என் சொந்த பந்தம் இருந்தனால அன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு நடக்கிறத நினச்சிருந்தா எனக்கு இன்றைக்கி நிலமை வந்திருக்காது போல். நான் இதில் பெரிய தப்பு என்ன பண்ணேன்னா, எங்களோட சேவிங், என்னோட நகை எல்லாமே இந்த வீடு வாங்கும் போது காதுலேருந்து மூக்குலேருந்து கழுத்துலேருந்து என் மருமக நகை, பசங்க நகை, இவர் நகை எல்லாம் விற்றும் பார்த்தீங்களா. அது இன்றைக்கி இருந்தால் கூட நான் அதை விற்று அடகு வச்சாது இவரை நல்லா பார்த்துருப்பேன். இன்றைக்கி நான் யாருமே இல்லாமல் அப்படி அனாதை ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று உறவு இருக்கணும், இல்லை ஒன்று பணம் இருக்கணும். எனக்கு ரெண்டுமே எனக்கு இல்லை.
எனக்கு உலகமே என் ரெண்டு பிள்ளைங்களும் என் மருமகளும் பேத்தியும் தான் நான் வாழ்ந்தேன். இன்றைக்கி அவங்களும் என் பக்கத்தில் இல்லைன்னாக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இன்றைக்கி கையால் அனாதையாக ஆகிட்டேனே. இவர் எங்களுக்காக ரொம்ப பண்ணியிருக்காரு, என் பசங்களுக்கும் எனக்கு ரொம்ப பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட். இன்றைக்கி அவருக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லும்போது எனக்கு அவரை பார்த்து பற்றி பார்க்க முடியலன்னு நினைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்க இருந்தும் நான் இன்றைக்கி அனாதை ஆகிட்டேன்னு நினைக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட். நான் யார்கிட்டயாவது சொன்னாதான் என் மனசு வேதனை குறையும். அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அடுத்தவங்க நம்மளை பார்த்து நக்கலாக பேசுறது உங்கள்கிட்ட சொன்னால் எனக்கு ஒரு ஆறுதலாக கிடைக்கும்னு இந்த பதிவு பண்ணுறேன்.